கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். அருமையான இந்த ஆலயத்தினுடைய ஆல்டர் பகுதியை நம்ம பார்க்கும்போது மிகுந்த சந்தோஷமாய் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கிறதை நாம் உணர முடியும். இந்த அருமையான சோலைக்குடியிருப்பு ஆலயம், இந்த ஆலயத்தில் தான் நான் முதல் முதல் ஆண்டுடைய வார்த்தைகளை என்னுடைய இளம் வயதிலே நான் பிரசங்கம் பண்ணினேன். தாகமாயிருக்கிறேன் என்கின்ற அந்த வார்த்தையை கொண்டு ஆண்டுடைய செய்தியை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் கிருபை பாராட்டினார். இந்த நாளிலே இந்த ஆலயத்திலிருந்து உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக அவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தை பார்க்கும்போது, ஜெபத்தை கேட்பவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிற தேவன். ஆபிரகாம் ஒரு நாள் தன்னுடைய குமாரனாகிய இஸ்மவேலுக்காக ஜெபித்தார். தேவனிடத்தில் இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைத்திருப்பானாக என்று வேண்டிக் கொண்ட அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அந்த இஸ்மவேலை பாதுகாத்து உயிரோடு காத்து அற்புதமாய் வழிநடத்தி அவன் மூலமாய் பனிரெண்டு பிரபுக்கள் தோன்றும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்ததை ஆதியாகமத்தில் நம்ம வாசித்து பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலும் நாம் நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர் என்கின்ற விசுவாசத்தோடு நம்முடைய காரியங்களையும் ஆண்டுடைய சமூகத்திலே நாம் தெரியப்படுத்துவோம். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, மகிமையான இந்த ஆலயத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற அருமையான தம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை கர்த்தர் நினைத்தருளி அவர்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய வல்லமையை நீர் விளங்கச் செய்து அவர்கள் கட்டுகிறதான எல்லா கட்டுமான பணிகளிலும் உம்முடைய கிருபையை நீர் வெளிப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னத்தினால் உம்முடைய பிள்ளைகள் காரியங்கள் எல்லாம் வாய்த்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன்.